மதுரையில் வழக்கறிஞர் பகலவன் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து மதுரை மாவட்ட நீதிமன்றம் முன்பு மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் வழக்கறிஞர்களால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மாரிச்சாமி வழங்க கேட்கலாம். மாரிச்சாமி, தற்போது வழக்கறிஞர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவாக இருக்கிறது? கள நிலவரம் என பதிவு பண்ணுங்க.
கடந்த சில நாட்களுக்கு முன்ன முன்பாகவே முன்பாக இருந்தே மதுரையில் வழக்கறிஞர்கள் தொடர்ந்து தாக்கப்பட்டு வருகிறார்கள். அந்த தாக்குதலை காவல்துறையில் சென்று கூறினால் அவர்கள் வழக்கு பதிவு செய்ய மறுக்கிறார்கள் என்பதுதான் அவர்களுடைய வழக்கறிஞர்களுடைய கோரிக்கை. ஏற்கனவே வழக்கறிஞர் பகலவன் என்பவர் படுகொலை செய்யப்பட்டார். அந்த வழக்கும் வழக்கு பதிவு செய்வதற்கு தாமதமானது. அதன் பிறகு வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். இதே போல நேற்று மதுரை மாட்டுத்தாவணி காய்கறி மார்க்கெட்டில் காய்கறி மார்க்கெட் அதாவது காய்கறி கடைக்காரர் மற்றும் கூலி தொழிலாளர்களுக்கும் வழக்கறிஞர்கள் தமிழரசன் என்பவருக்கும் இடையே ஒரு சிறிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. அந்த பிரச்சனையானது பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது கைகலப்பாக மாறி இருக்கிறது. வழக்கறிஞர் தாக்கப்பட்டிருக்கிறார். வழக்கறிஞரும் அந்த கூலி தொழிலாளிகளை தாக்கியதாக கூறுகிறார்கள். இதை காவல்துறையிடம் சென்று கூறினால் காவல்துறையினர் கூலி தொழிலாளிகளுக்கும் அந்த காய்கறி மார்க்கெட்டை சேர்ந்தவர்களுக்கும் ஆதரவாக இருக்கிறார்கள். வழக்கறிஞர்கள் கூறும்போது வழக்கறிஞருக்கு வழக்கறிஞர் சொல்லிய நிலையில் அவருக்கு வழக்கு பதிவு எஃப்ஐஆர் போட மறுத்தார்கள். அதன் பிறகே எஃப்ஐஆர் போட்டார்கள். ஆகவே இந்த பிரச்சனைகளை எல்லாம் கையில் எடுத்து இன்று அதாவது மதுரை மாநகர காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் வந்து வழக்கறிஞர்கள் அனைவரும் ஒரு புகார் மனு கொடுப்பதாக இருந்தது. அதற்காக மதுரை மாவட்ட நீதிமன்றம் முன்பு வழக்கறிஞர்கள் கூடும் பொழுது இந்த வழியாக செல்லக்கூடாது என்று காவல்துறையினர் மறுத்ததால் உடனடியாக அந்த பகுதியில் சாலை மறியலில் ஈடுபட்டார்கள். அதிலிருந்து சாலை மறியலில் இருந்தவாறே ஊர்வலமாக வந்து மதுரை அழகர் கோவில் சாலையில் உள்ள மதுரை மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் அவர்கள் புகார் கொடுப்பதற்காக வந்தனர். அவர்களை உள்ளே விட மறுத்ததால் உடனடியாக அவர்களை கைது செய்ய போகிறோம் என காவல்துறையினர் சொன்னதால் அந்த காவல்துறை ஆணையாளர் அலுவலகத்தையும் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினார்கள். அங்கும் சாலை மறியலில் ஈடுபட்டார்கள். இதனால் அந்த பகுதி மிகவும் பரபரப்பானது. மதுரையின் மையப்பகுதியான கோரிப்பாளையம் கோரிப்பாளையத்திலிருந்து அழகர் கோவில் செல்லும் சாலையில் இருக்கிறது மதுரை போலீஸ் கமிஷனர் ஆபீஸ். அந்த கமிஷனர் ஆபீஸ் முன்பாக அந்த போராட்டம் நடந்தது. அதுபோக மாவட்ட நீதிமன்றத்தின் முன்பாகவும் போராட்டம் நடந்ததால் அந்த பகுதி முழுவதும் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டு மிகவும் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது.
விவரங்களுக்கு நன்றி மாரிச்சாமி.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.